இட்லி தோசை என்றிருந்த உணவு முறையை கைப்பற்றி வருகிறதா ஃப்ரைட் ரைஸ்? குழந்தைகளின் முதன்மை தேர்வாக ஃப்ரைட் ரைஸ் மாறியது எப்படி என்பது குறித்து எமது செய்தியாளர் கார்த்திக் எழுப்பிய கேள்விகளுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
குழந்தைங்களோட மோகம் வந்து ஃப்ரைட் ரைஸை நோக்கி அதிகமாகுது. ஏன்னா அதில் உள்ள கலர், அப்புறம் வந்து அதில் உள்ள சோயா சாஸ், சால்ட் கண்டென்ட், அப்புறம் அந்த வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறதுனால குழந்தைங்க பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணி அவங்க ஒரு தடவை சாப்பிட்டாலே அதில் உள்ள அஜினமோட்டோ அவங்களோட டேஸ்ட் பட்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி அதிகமாக குழந்தைங்கள நாட சொல்லுது.
ஃப்ரைட் ரைஸ் பிடிச்சவங்களை வந்து மூணாக பிரிக்கலாம். பெரியவங்க, சின்னவங்க, நடுவில் உள்ளவங்கன்னு. பெரியவங்களுக்கு ஏன் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, முன்னாடி இட்லி தோசைலாம் ஒரு ஃபெஸ்டிவல் உணவாக ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் பண்ணாங்க. அதனால அவங்களுக்கு அது இட்லி தோசை பிடிச்சி. நடுவில் உள்ளவங்களுக்கு வந்து இட்லி தோசை அப்படின்னா அது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நாள் டைம் எடுக்கும். மாவாட்டணும், அதை புளிக்க வைக்கணும், இன்னொன்று அதுக்கு நிறையா சட்னி குழம்பு அது இதுன்னு வைக்கணும். ஆனால் ஃப்ரைட் ரைஸ் அப்படி கிடையாது. வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு பன்னீர் இல்லை வெஜ் ஃப்ரைட் ரைஸு எக்கு போடாமல் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனு நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு சிக்கனு பீஃபு எதுனாலும் போட்டு பண்ணிக்கலாம்.
எங்களுக்கு சிக்கன் ரைஸ் வந்து ரொம்ப ஸ்பைசியாக அதில் இது பாஸ்மதி ரைஸு, சோயா சாஸு அந்த மாதிரி நிறையா இது போட்டிருக்கனால எங்களுக்கு சிக்கன் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். இட்லி தோசை வந்து டெய்லியும் காலையில் சாப்பிட்றதுனால இட்லி தோசை விரும்ப மாட்டேங்கிறோம்.
இப்போ உள்ள காலகட்டத்தில் ஃப்ரைட் ரைஸ் மோகம் ஏன் அதிகரிக்குன்னா, அதில் சிக்கன் இருக்குது, சிக்கன் 65 இருக்கிறதுனால, அதுக்கப்புறம் முட்டை எல்லாமே போடுறதுனால, ஸ்பைசியாக இருக்குது, சோயா சாஸ் அதெல்லாம் இருக்கிறதுனால கலர்ஃபுல்லாக பிள்ளைங்க வந்து விரும்புகிறாங்க.
இட்லி தோசைக்கு அது ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன்னா, அதில் வந்து பன்னீர் போட்டாலும் பன்னீர் போட்டுக்கலாம், இல்லை நான்வெஜ் போட்டாலும் நான்வெஜ் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா வெஜிடபிள்ஸ் கலர்ஃபுல்லாக போட்டு அது நல்லா நம்மளுக்கு வேணுங்கிற ஸ்பைசஸ் போட்டு ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ஃப்ரைட் ரைஸ் உணவு நாளுக்கு நாள் பிரபலமாகி வரும் நிலையில் அது பற்றி ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.